Sankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சாம்பிள் பேண்ட் வந்து நம்ம கிட்ட இருக்கு. அதை வச்சு எந்த மெஷர்மெண்ட்ஸும் இல்லாம டைரக்டா ஃபேப்ரிக்ல போட்டு எப்படி கட் பண்றது அப்படிங்கறத பார்க்க போறோம். நான் எப்படி இதை வந்து டிரா பண்ணணும் அப்படிங்கறத காட்ட போறேன். அதுக்கு நம்ம என்னென்ன தேவை அப்படின்னா, ஒரு கரெக்டான அளவு உள்ள ஒரு பேண்ட், சல்வார்னு கூட சொல்லிக்கலாம் நம்ம. ஸோ அந்த பேண்ட் நம்மளுக்கு எதுல கட் பண்ண போறோமோ அந்த பேண்ட் மெட்டீரியலு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேலு, லெக் கர்வ் போடுறதுக்கு ஒரு curve scale, and then cut பண்றதுக்கு ஒரு சிசர். நமக்கு இப்போ வந்து மெஷர்மெண்ட் டேப் வந்து மேண்டட்ரி இல்லை, ஓகேங்களா? கண்டிப்பா தேவை அப்படின்றது கிடையாது. நமக்கு இது இருந்தாலே போதும், இதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ஃபேப்ரிக்கை வந்து நம்ம எப்படி மடிச்சு போட்டு டிரா பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு தேவையான ஃபேப்ரிக்கை வந்து நம்ம எடுத்துக்க போறோம், ஓகேங்களா? இப்போ நான் லைனிங்ல தான் கட் பண்றேன் உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம்.
பேண்ட் மெட்டீரியலை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்போசிட் சைடில் ஓப்பன் பக்கம் இருக்கும். 1, 2, 3, 4. ஸோ இந்த மாதிரி நான் வந்து லென்த் வைஸாக இப்படி மடித்து போட்டிருக்கேன். ஃபோல்டிங் பக்கம் வந்து எப்பயுமே நம்ம சைடு இருக்கணும், ஓகேங்களா? அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும், ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். ஸோ இதை வந்து இப்படி நீங்கள் க்ரீஸ் இல்லாமல் உங்களோட ஃபேப்ரிக்கை நல்லா நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட சாம்பிளோட பேண்ட் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கிறோம். அளவு பேண்ட்டை எடுத்துட்டு நம்ம டைரெக்டாக அப்படியே மார்க் பண்ண போகிறோம். எந்த மெஷர்மெண்ட்ஸ் எதுவுமே எடுக்க போகிறது கிடையாது, அப்படியே வச்சு மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம லெக் பார்ட்டை வந்து மார்க் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா நம்ம பேண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த போர்ஷன் வரைக்கும் இந்த தையல் இருக்குது இல்லையா, இந்த தையல்லேருந்து கீழ் வரைக்கும் ஒரு போர்ஷன் சொல்லுவோம், லெக்குன்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம வேஸ்ட் பேண்டு இல்லை யோக் பார்ட்டு அந்த மாதிரி இந்த அளவுகளை வந்து நம்ம சொல்லுவோம், பட்டி அந்த மாதிரி சொல்லுவோம். ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி ப்ளவுஸில் எப்படி நம்ம நாளை அப்படி இருக்கிற பேண்ட்டை இப்படி இருக்குமா நமக்கு பேண்ட்டு, இதை வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஃபோல்டிங் பக்கமும் இந்த ஃபோல்டிங் பக்கமும் நம்மளை பார்த்து இருக்கணும், சரியா? அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல் நீட்டாக நம்மளோட அளவு பேண்ட்டை வந்து எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இப்போ நம்ம என்னென்னலாம் பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபோல்டிங் பக்கத்தில் நம்மளோட அளவு பேண்ட்டை அப்படியே வச்சிடுறோம். வச்சுட்டு இப்போ இந்த இடம் இருக்குது தெரியுதா, இதே மாதிரி நம்ம மடித்து தைக்கணும் இல்லையா? இப்போ இங்கே மடித்து தைச்சிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி மடித்து தைக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து நம்ம விட்டுடுறோம்.
ஓகே, இப்போ இங்கேருந்து இப்படி ஒரு மடி, அண்ட் then இப்படி ஒரு மடி, அதுக்கப்புறம் இப்படி மடித்தோம் அப்படின்னா 3 மடி மடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இங்கே திக்னஸ் கிடைக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ மடிக்கிறதுக்கு வேணுமோ அந்த அளவு விட்டுக்கோங்க. இதுக்கு மெஷர்மெண்ட் டேப் வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. 3 இன்ச் வரைக்கும் நீங்கள் இங்கே விட்டுக்கலாம். சரியா? 3 இன்ச் இந்த அளவு வந்து 3 இன்ச் 3 இன்ச் வச்சு நீங்கள் ஒரு லைனை வந்து ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே உங்களோட பேண்ட்டை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே வந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே இங்கே தையல் பகுதி ஒன்று இருக்கா, இந்த தையல் பகுதிக்கு நேராக நீங்கள் ஒரு மார்க்கிங் வச்சிடுறீங்க. ஓகே, இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கப்புறம் இதை தைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து இதுக்கு மேலே நீங்கள் ஒரு மார்க் பண்ணுறீங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் இந்த லைனை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்கேலோட உதவியால் நேராக ஒரு லைன் போட்டுடுறீங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தைக்கிறதுக்கான அளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து நேராக நீங்கள் ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிறீங்க. ஆச்சா, இப்போது இதுக்கு அடுத்து நம்ம என்ன மார்க் பண்ணணும்னா இந்த கிராச் லென்த்தை வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த கிராச் லென்த் இருக்கு இல்லையா, இதை வந்து இங்கே தைக்கிறதுக்கான அளவு மார்க் பண்ணிக்கணும். அதுலேருந்து நீங்கள் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணணும். எக்ஸ்ட்ரா அலவன்சஸ்லேருந்து கிடையாது, அரை இன்ச்சு தைக்கிறதுக்கான அளவுன்னு நம்ம மார்க் பண்ணியிருப்போம்ல அந்த அளவு, அதுலேருந்து கீழே இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணுறீங்க. ஸோ எங்கே முடியுதோ அந்த அளவு. ஏன் வந்து வித்து ஃபுல்லாக எடுக்க சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வந்து நம்மளுக்கு வைக்க முடியும். அதனால் என்ன வித்து உங்ககிட்ட இருக்கோ அதை அப்படியே எடுத்துக்கோங்க. நார்மல் பேண்ட்டுக்கு வந்து இந்த வித்தே நமக்கு போதுமானதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ எடுத்துட்டு இதில் இருந்து நீங்கள் ஒரு 1.5 இன்ச்சு மெஷரிங் டேப் வேணாலும் வச்சுக்கோங்க, இல்லைனா அப்படியே 1.5 இன்ச்சு கண்ணால் உங்களுக்கு அளக்க தெரியும்னா நீங்கள் அளந்துக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நம்மளோட சீம் அலவன்சஸ், கிராச் லென்த்து, அதுக்கப்புறம் சீம் அலவன்சஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. அகைன் நம்ம லெக் பார்ட்டுக்கு வந்துடுறோம். லெக் வந்து இங்கே லெக் ரவுண்டு முடியுதா, இந்த லெக் ரவுண்டை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நமக்கு தையலுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் விட்டுக்கிறீங்க. விட்டுட்டு நம்ம மடித்து தைக்கிற இடம் எப்பயுமே இந்த மாதிரி ட்ரையாங்குலராக கட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் மடிக்கும் போது இந்த இடத்துல கேப் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். ஓகே, இப்போது நம்மளுக்கு கிராச் கிடச்சிருச்சு, லெக் ரவுண்டு கிடச்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டத்தையும் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி லெக் கர்வ் ஸ்கேல் ஒன்று கிடைக்கும், அதை நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை யூஸ் பண்ணி இந்த ரெண்டத்தையும் கர்வ் லைன் வந்து நம்ம பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த லைனையும் இந்த லைனையும் இப்படி வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஒரு டிராயிங் போட்டுடுறீங்க. ஓகேவா? இப்போ நம்ம எப்படி, இப்போ நான் அந்த பேண்ட்டை எடுத்துகிட்டு காட்டுறேன், உங்களுக்கு அந்த லெக் பகுதி வந்தது வந்து நல்லா கிளியராக தெரியும்.
தெரியுதா? இப்போ நம்ம யூஸ்வலி எடுக்கிற மெஷர்மெண்ட்ஸை விட இப்போ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், லெக்கோட ஃபுல் லென்த்து கிடச்சிருக்கு, லெக்கோட வித்து கிடச்சிருக்கு, கிராச் லென்த்து நம்ம எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா லெக் ரவுண்டு நம்ம மார்க் பண்ணி அதுலேருந்து சீம் அலவன்சஸ் கொடுத்தாச்சு. இங்கேயும் கிராச் லென்த் மார்க் பண்ணி சீம் அலவன்சஸ் கொடுத்தாச்சு. ஸோ இந்த கிராச் லென்த்லேருந்து நம்மளோட லெக் ரவுண்டையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்மளோட லெக் கர்வ் ஸ்கேல் யூஸ் பண்ணி நம்மளோட கர்வ் லைனையும் நம்ம கொடுத்துட்டோம். இப்போ நம்ம எப்படி கட் பண்ணணும், இங்கேருந்து அப்படியே கட் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இதையும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எடுத்தீங்கன்னா உங்களோட லெக் பார்ட் வந்து ரெடி ஆகிடுது. ஸோ இதுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கணும், ஃபார்முலா போடணும் அப்படின்ற மாதிரி எந்த தேவையுமே நமக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு லெக் பார்ட் ஈஸியாக கிடச்சிருச்சா. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், வேஸ்ட் பேண்ட் வந்து பண்ணணும். அந்த வேஸ்ட் பேண்டுக்கு உங்களுக்கு கிளாத் மேலே இருந்ததுன்னா நீங்கள் மேலே இருக்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு இங்கே சைடில் இருக்கு இல்லையா, இந்த இடத்த வச்சு நம்ம வந்து நம்மளோட வேஸ்ட் பேண்டை வந்து மார்க் பண்ணணும். அதை எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இதை ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துடுறீங்க. எடுத்தது போக ரிமைனிங் ஃபேப்ரிக்கில் வந்து நம்ம வந்து நம்மளோட வேஸ்ட் பேண்டை வந்து பார்க்கணும். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம லெக் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்த்தோம் இல்லையா. இப்போ வந்து ஹிப் பேண்ட் வந்து எப்படி மெஷர் பண்ணி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளோட அளவு பேண்ட் அகைன் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு சேம் அதே மாதிரி 4 இருக்குதாங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. 4 போர்ஷன் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. உங்களோட ஃபோல்டிங் சைடு வந்து உங்கள் பக்கத்தில் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நம்ம வழக்கமாக என்ன பண்ணுவோம்னா, நம்ம இந்த பேண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஹிப் பேண்டு வந்து எக்ஸஸாக எங்கே இருக்கோ அந்த இடத்துல தான் நம்ம எடுத்துப்போம். இப்போ நான் எனக்கு ஃபேப்ரிக் நிறைய இருக்குங்கிறதுனால நான் இந்த இடத்துலயே அப்படியே டேரெக்டாக மார்க் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இதில் என்னென்னா இதே மாதிரி இந்த ஃபோல்டிங் பக்கம் இருக்கு இல்லையா, இதை வந்து ஃபோல்டிங் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து என்னோடய மார்க்கிங் வந்து இங்கே இருக்கா, ஸோ இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு தைக்கிறதுக்கான அளவை கீழே கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த பார்ட்டை தான் நம்ம லெக் பார்ட்டோட சேர்த்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ கீழே வந்து என்னோடய சீம் அலவன்சஸை நான் கொடுத்துக்கிறேன். ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே என்னோட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முடிகிற இடத்துல லென்த்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். எங்கே ஸ்டிச் இருக்கோ அதுக்கு நேராக மார்க் பண்ணிக்கிறேன். என்னோடய தையலுக்கான அளவையும் நான் கொடுத்துக்கிறேன். அப்படியே மேலே வந்தீங்கன்னா உங்களோட ஹிப் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. அதுலேருந்து தைக்கிறதுக்கான அளவு, இப்போ இந்த நூல் நம்மளுக்கு நாடா கோர்த்துருக்கோம் தெரியுமா, இந்த அளவையும் சேர்த்து நம்ம கொடுக்கணும், நாடா கோர்க்கிற அளவையும். அப்போ நமக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கணும். 2, 2.25 அந்த மாதிரி நம்மளோட வசதிக்கு ஏற்ப நம்ம கொடுத்துக்க வேண்டியது தான். ஓகே, ஸோ அதையும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை ஸ்கொயர் அவுட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. இப்போது இந்த அளவு இருக்கு இல்லையா, இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி நேராக அதுக்கு மேலேயே வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட கரெக்டாக அந்த துணி மேலேயே வச்சுக்கணும். ஓகேவா? நீங்கள் எந்த துணி போடுறீங்களோ அதுக்கு மேலேயே வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி எங்கே முடியுதோ அந்த இடத்துல நேராக ஒரு லைன் நீங்கள் போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு இங்கே இருந்து உங்களுக்கு மடித்து தைக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கொடுத்துக்கிறீங்க. ஓகே, நம்மளுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக், அதாவது இந்த மாதிரி தைக்கிறதுக்கு. ஸோ இப்படி அட்டாச் பண்ணியிருக்காங்க, தெரியுதா? ஸோ இது ரெடிமேட் பேண்ட்னால சரியாக வந்து க்ளோஸ் பண்ணாமல் ரா எட்ஜஸ்லாம் தெரியுது. நம்ம தைக்கிறதுல உள்ள அப்படி மடிச்சுலாம் தைப்போம் இல்லையா? ஸோ அந்த அளவு தான் இந்த அளவு, சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இங்கேருந்து இப்படியே கட் பண்ணி இதில் கட் பண்ணி எடுத்துடணும் நம்ம. ஓகே, மொத்தமாக நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பார்ட் வந்து கிடைக்கும். ஸோ ரைட் லெக்குக்கு ஒன்று, லெஃப்ட் லெக்குக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் கட்டிங் முடிஞ்சிடும், சீக்கிரமாகவும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இது வந்து ஹிப் பேண்டுன்னு நம்ம சொல்லுவோம். Thank you.